அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கிங்க. ஸோ இந்த வீடியோவில் மெயினாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உண்டான டின்டேட்டிவ் டிஆர்பியிலேருந்து ஒரு டின்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் தேர்ட் பொசிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு TET paper one paper two and வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து பொசிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாலாவதாக வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா பிஜிடிஆர்பிக்கு உண்டான எக்ஸாம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய டவுட்டு, எந்த எக்ஸாம் சார் ஃபஸ்ட்டு வரும், ஒருவேளை பிஜிடிஆர்பி எக்ஸாம் ஃபஸ்ட்டு சொல்லுவாங்களா, இல்லை இந்த பேப்பர் ஒன் பேப்பர் டூ வந்து எக்ஸாம் வந்து ஃபஸ்ட்டு சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லி நாமளும் நிறைய டிஸ்கஷன் வந்து பண்ணியிருப்போம். ஸோ நாமளும் சொல்லியிருந்தோம். ஏன்னா இந்த டெட்டு பேப்பர் ஒன் பேப்பர் டூங்கிறது வருஷத்துக்கு ரெண்டு தடவை கண்டக்ட் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸாமு. அது மட்டும் கிடையாது, அது வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி சென்ட்ரல் கவர்மெண்ட் எஜுகேஷன் ஸ்கீமில் வரதுனால கம்பல்சரி வந்து அதுதான் ஃபஸ்ட்டு வந்து கண்டக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். எது இருந்தாலும் அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி போர்டுலேருந்து நமக்கு தெரியணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா மேக்ஸிமம் நிறையா கோச்சிங் கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா டெட்டு பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு உண்டான கோச்சிங் கிளாஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணி போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி லாஸ்ட் வீடியோவில் நம்ம பேசியிருப்போம். ஓகேங்களா? ஸோ அது சம்மந்தமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்று வந்து ஒரு பத்திரிகை செய்தியில் இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி போர்டுலேருந்து எந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் வந்து பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நமக்கு ஒரு பத்திரிகை செய்தி வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அரசு அனுமதி கிடைத்ததும் ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து கண்டக்ட் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுலேருந்து கன்ஃபார்மாக தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மேபி உங்களுக்கு வந்து கம்பல்சரி இருக்கலாம். ஓகே, மேபி கூட இல்லை, கம்பல்சரி கூட உங்களுக்கு என்ன ஆகும், paper one paper two exam வந்து கண்டக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஸோ ஆசிரியர் வாரிய அதிகாரிகளின் தகவல். ஓகேங்களா? அரசு அனுமதி கிடைத்ததும் இங்கே வாங்க கொடுத்துருப்பாங்க. அரசு அனுமதி கிடைத்ததும் ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான அறிவிப்பு வெளியிடப்படும் என்று ஆசிரியர் தேர்வு வாரிய அதிகாரிகள் தெரிவித்தனர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது இந்த ப்ரெஸ் நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்று வந்து ஒரு பத்திரிகை செய்தி தான். மத்திய அரசின் இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை பணியாற்றும் இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் டெட்டு எனப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வில் வந்து கட்டாயம் தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த TET paper one paper two வந்து ஏன் கம்பல்சரி நம்ம எழுதணும்? நீங்கள் பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கிறீங்களா இருந்தாலும் நீங்கள் கம்பல்சரி எழுதி இதை பாஸ் பண்ணி வச்சுருக்கணும் பேப்பர் டூ. ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் அடுத்த லெவல் மூவ் பண்ண போகிறீங்க, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பணியிடை மாற்றம் நடக்குது, இல்லை வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்து பிஜிஎஸ்டி வந்து ஹெட்மாஸ்டர் போஸ்டிங் கொடுக்குறாங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து கன்சிடர் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா நீங்கள் பேப்பர் டூ பாஸ் பண்ணிக்கிறீங்க, அதனுடைய முன்னுரிமை அடிப்படையில் தான் எல்லாமே ப்ராசஸ் வந்து நடக்குது. இந்த கேஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னை உயர் உயர்நீதிமன்றத்தில் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டாகவே கொடுத்துருந்தாங்க. ஏன்னா நீங்கள் டெட்டு பேப்பர் டூ பாஸ் பண்ணிங்க அடிப்படையில் தான் நீங்கள் வந்து பதவி உயர்வு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி கோர்ட்லேயே வந்து நமக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் பிஜிடிஆர்பி எக்ஸாம் படிக்கிறீங்களா இருந்தாலும் ஜஸ்ட் வந்து இது ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்களால் முடியாது எதுவும் கிடையாது. இது வந்து முக்கியமானது. ஏன்னா அரசு பள்ளியில் வேலை செய்யக்கூடிய அத்தனை ஆசிரியர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேப்பர் ஒன் பேப்பர் டூங்கிறது கம்பல்சரி நம்ம எலிஜிபிலிட்டி வாங்கி வச்சுருக்கணும். இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்கோ ஒரு நாள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் நீங்கள் மறந்துட வேண்டாம். தேர்ட் பேராகிராஃபில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேசிய ஆசிரியர் கல்வி கவுன்சில் கவுன்சில் விதிமுறைப்படி ஆண்டுக்கு இரண்டு முறை வந்து பார்த்தீங்கன்னா டெட்டு தேர்வு வந்து நடத்தப்பட வேண்டும். ஆனால் தமிழகத்தில் அவ்வாறு நடத்தப்படுவது இல்லை. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆண்டுக்கான தகுதி தேர்வு மட்டும்தான் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிப்ரவரி மந்தில் வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு உண்டான எக்ஸாமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு வருஷத்துக்கு உண்டான எக்ஸாம் வந்து இது வரைக்குமே வந்து நடத்தப்படவில்லை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் ஆண்டு கால அட்டவணைப்படி நல்லா ஞாபகம் வச்சுங்க, நான் ஆல்ரெடி சொன்னதான் இந்த டிஆர்பி போர்டில் நமக்கு டென்டேட்டிவாக ஒரு ஆனுவல் பிளானர் வந்து கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதுதான் இங்கே சொல்கிறாங்க. ஆண்டுக்கால அட்டவணைப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கு டெட்டு தேர்வுக்கான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏப்ரல் மந்த்தே கொடுத்துருக்கணும். ஜூலை மந்த்துக்குள்ளே நம்ம எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு டிஆர்பி டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர்லேயே வந்து அதுதான் சொல்லியிருப்பாங்க. அப்படி இருந்தும் நமக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா இது வரைக்கும் ஆகஸ்ட் பத்தாம் தேதி வரையும் ஆயிருக்கு. ஸோ இது வரைக்கும் அது டெட்டு பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு சம்மந்தமான எந்த ஒரு அறிவிப்பும் வரல அப்படின்னு சொல்லி இந்த பேராகிராஃபில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இது சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரிய உயர் அதிகாரிகளிடம் உயர் அதிகாரிகளிடம் கேட் கேட்டபோது தேர்வு நடத்துவது தொடர்பாக அரசின் அனுமதி கிடைத்ததும் உடனடியாக தேர்வுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டு தேர்வு நடத்தப்படும். தேர்வு முடிவும் ஒரே மாதத்தில் வெளியிட திட்டமிட்டு உள்ளோம். ஸோ கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுத்துட்டாங்கன்னா மிக விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மந்த்துக்குள்ளே உங்களுக்கு டெட்டு பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். எக்ஸாம் கண்டக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரே மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட்டும் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேல் வரக்கூடிய டிஆர்பி போர்டில் மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா ஓஎம்ஆர் பேஸ்டு எக்ஸாம் தான் நிறையா நடத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இனிமேல் TET paper one paper two O M R based exam வந்து இருக்கலாம். ஏன்னா இது வந்து சிம்பிள் ப்ளஸ் வந்து ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு சிஸ்டமேட்டிக் இல்லாமல் இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு வச்சிங்களேன். ஸோ ஓஎம்ஆர் பேஸ்டு தான் எக்ஸாம் வந்து இருக்கும் மேபி. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் முக்கியமானது. அரசு உதவி பெறும் பள்ளி பள்ளிகளில் பணி பணியாற்றவும், அதாவது அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணியாற்றவும் டெட்டு தேர்வு தேர்ச்சி அவசியம். அதே அந்த வகையில் சிறுபான்மையர் நல பள்ளிகளில் உட்பட தனியார் உதவி பெறும் பள்ளிகளில் உள்ள காலி இடங்களில் சேரவும் ஆசிரியர் தேர்வுக்கான அந்த அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாஸ் பண்ணி வச்சுருக்கணும். ஸோ இதை தான் வந்து சொல்லியிருப்பாங்க. நீங்கள் பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கிறீங்களா இருந்தாலும் பேப்பர் டூ வந்து கம்பல்சரி எழுதி பாருங்கள். ஏன்னா அதில் வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ இல்லைனாலும் என்றைக்கோ ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்க வேண்டாம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.